எலுமிச்சை, அது எலுமிச்சை அப்படின்னு சொல்லும்பொழுது இதனுடைய மருத்துவ குணங்கள் எக்கச்சக்கமாக இருக்குது. ஜென்ரலாக லெமன் நம்ம யூஸ் பண்ணும்போது வயிற்றுல ஏதாவது பிரச்சனை வருமா? ரொம்ப ஈஸியாக இப்போது நம்ம எங்கேயாவது வெளில போயிட்டுருக்குறோன்னு வச்சுக்கோங்க, டயர்ட் ஆயிடுச்சு, உடனே என்ன பண்ணுவோம், டக்குன்னு ஒரு லெமன் ஜூஸ் குடித்தா நல்லா இருக்குமே அப்படின்னு நம்ம யோசிப்போம். யாராவது ரொம்ப ஃபெட்டிக் ஆயிட்டாங்க, டயர்ட் ஆயிட்டாங்க, என்னால் நடக்கவே முடியலைங்க, இன்ஸ்டண்ட்டாக நமக்கு வந்து ஒரு எனர்ஜி வேணும்னா லெமன் ஜூஸ் தான் நம்ம குடிப்போம். ஸோ அந்த அளவுக்கு நம்ம உடலுக்கு உடனே இன்ஸ்டண்ட்டாக ஒரு ஆற்றலை தரக்கூடியது. அது மட்டும் இல்லாமல் ஒரு முக்கியமான சித்த மருத்துவத்தில் காயக்கற்ப மூலிகை. நிறைய மருந்துகளை சுத்தி செய்யறதுக்கு, பெருமருந்துகள் செய்யறதுக்காக நிறைய மருந்துகளை சுத்தி செய்வதற்கு எலுமிச்சை சாறு பயன்படுது. இதை மருந்தாகவோ, இந்த சாறை வந்து சுத்தி செய்யறதுக்கோ, தைலமாகவோ, மாத்திரையாகவோ, நிறைய விதத்துல மணப்பாகு, ஸோ இந்த மாதிரி விஷயத்துல சித்த மருத்துவத்துல இது பயன்படுது. முக்கியமான ஒரு கனி, ராஜகனின்னு சொல்லுவோம்.